இப்ப கிட்டத்துல அதுல் சுபாஷ்னு சொல்லப்படுற ஐடி இன்ஜினியர் ஒருத்தர் இறந்து போனது இந்தியாவில சோசியல் மீடியாவில எல்லாத்துலயும் ரொம்பவே வைரலா பேசப்பட்டுச்சு. ஆனா அதே சமயத்துல அவர் இறந்த ஒரு ரெண்டு நாள்ல இன்னொரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இறந்து போனாரு. அதுல் சுபாஷ் இறந்து போன டைம் அவர் தொண்ணூறு நிமிட வீடியோ ஒண்ணு பதிவிட்டு இருந்தாரு. அதே மாதிரி இருபத்தி நாலு பக்கத்துல ஒரு பெரிய லெட்டரே எழுதி வச்சிருந்தாரு. தனக்கான சட்டம் கூட தனக்கு சாதகமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணங்களை முன் வச்சிருந்தாரு. ஆனா இதே மாதிரி ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர், நல்லா கவனிங்க, சாதாரண ஒரு மக்கள் கூட இல்ல, ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இறந்து போயிருக்காரு சூசைட் பண்ணி. அவரும் ரெண்டு பக்கத்துல ஒரு கடிதம் ஒண்ணு எழுதி வச்சுட்டு தான் இறந்து போயிருக்காரு. என்னோட என்னோட இறப்புக்கு காரணம் என்னோட மாமாவும் என்னுடைய மனைவியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்காரு. சோ இன்னைக்கு நம்ம அவர் இறந்ததுக்கான காரணம் என்ன, அவர் யாரு, அதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். உலக வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் ஜனா.
பெங்களூர்ல பயப்பனாலின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ட்ராக்ல ஒரு பொடி ஒண்ணு கிடக்குது. அந்த பொடியை பார்த்துட்டு அன்னைக்குல இருந்த மக்கள் எல்லாரும் என்ன செய்யறோம்னா பயந்துட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பொடியில இருந்த யூனிஃபார்ம், அதாவது அவர் வந்து ஒரு போலீஸ் ட்ரெஸ்ல இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பைக் ஒண்ணு நிக்குது. அந்த பைக் வந்து ஸ்டாண்ட் போட்ட வாக்குல நிக்குது. அப்ப அதனால அன்னைக்குல இருந்தவங்களுக்கு டவுட் ஒண்ணு, யாராவது கொலை பண்ணி போட்டிருப்பாங்களா, அப்படி இல்லைன்னு சொன்னா சூசைட் அட்டெம்ப்டா, அல்லது வேற ஏதாவது பிரச்சனையா, ஒரு சம்டைம் ஹார்ட் அட்டாக் வந்து கூட அன்னைக்குல கீழே விழுந்திருக்கலாமே இறங்கும் போது அப்படிங்கிற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன். சரி, சந்தேகம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா பக்கத்துல உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே அங்க இருந்து போலீஸ் டீம் ஒண்ணு அந்த இடத்துக்கு வராங்க. வந்து பாக்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியுது அவங்களோட போலீஸ், அதாவது அவங்களோட ஸ்டேஷன்ல வேலை செய்யக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி தான் அன்னைக்குல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், யாரு அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா தான் விளங்குது, திப்பண்ணா அழகூர்னு சொல்லப்படக்கூடிய போலீஸ் தான் அன்னைக்கு இறந்து கிடந்தாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னா அவரோட பொடியை ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாங்க. பொடியை ஃபுல்லா செக் பண்ணதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு ஒரு உண்மை ஒண்ணு தெரிய வருது. அவர்கிட்ட பொடியில வந்து, அதாவது அவர்கிட்ட ஷர்ட் பாக்கெட்ல வந்து ஒரு லெட்டர் ஒண்ணு இருக்குது. அதே மாதிரி அவரோட செல்போனையும் எடுக்கிறாங்க. லெட்டர்ல வந்து அவர் சூசைட் அட்டம் பண்ணதை ரெண்டு பக்கத்துக்கு தெளிவா எழுதியிருக்காரு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் திருமணம் முடிஞ்சு, அவருக்கும் அவரோட மனைவி பார்வதிக்கும். சோ ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிச்சு இந்த மூணு வருட காலமாவே அவங்களுக்கு வந்து எந்த ஒரு குழந்தையும் இல்ல. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில அடிக்கடி பிரச்சனைகள், சண்டை அப்படி வந்துகிட்டே தான் இருந்திருக்கு. மன ரீதியா ரொம்பவே தாக்கம் அடைஞ்சிருக்காரு. பார்வதியை சொல்லணும்னா அவர்கிட்ட வந்து எல்லா போலீஸும் வந்து ஒரு நல்ல நேர்மையானவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே விரும்புவாங்க. ஆனா தன்னுடைய ஹஸ்பண்டை வந்து லஞ்சம் வாங்க சொல்லி, எக்ஸ்ட்ரா கமிஷன் ஏதாவது வாங்குங்க அப்படிலாம் சொல்லி ரொம்பவே அவரை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு வந்து பொருளாதார ரீதியா கொஞ்சம் நெருக்கடியான சூழல் இருந்தனால வீட்டுல வந்து அவனோட மனைவி வந்து சரியான மாதிரி குடைச்சல் கொடுத்திருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய மாமனாரும் இவருக்கு ரொம்ப குடைச்சல் கொடுத்திருக்காரு. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நைட் ஏழு மணிக்கு தன்னுடைய ஸ்டேஷன்ல இருந்து ஓஃப் ஆகி வரும்போது அவருடைய மாமனார் வந்து இவருக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து ஒரு ஆணே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு மோசமா ஏசியிருக்காரு. தனக்கு ஒரு தன்னுடைய மகளுக்கு ஒரு குழந்தைய கொடுக்க முடியல, நீ ஒரு ஆணே இல்ல, அப்ப நீ வந்து செத்து போயிரு, நீ இறந்துரு, நீ இறந்து போகலன்னா நானும் என்னோட மகளும் சேர்ந்து ஒன்ன கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பதினாலு நிமிஷம் இருபத்தஞ்சு செகண்ட் வந்து தொலைபேசியில் வந்து பேசியிருக்காரு. ரொம்ப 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 மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி அவரை பேசுனதுனால ரொம்பவும் மனசோர்வு அடைஞ்சு அந்த முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் டீட்டெயிலா எழுதியிருக்காரு. தன்னுடைய சாவுக்கு வந்து தன்னுடைய மனைவியும் அதே மாதிரி அவருடைய மாமனாரும் தான் ரொம்ப காரணம். மூணு வருட காலமாவே எனக்கு ரொம்பவும் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, அதனால தான் நான் அந்த சூசைட் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா எழுதிட்டு தான் அவர் இறந்து போயிருக்காரு. அதுக்கு பிறகு போலீஸ் வந்து அந்த பொடியை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்காக ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்புனதுக்கு பிறகு திப்பண்ணாவோட அம்மாவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. அவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்ததுக்கு பிறகு எல்லா எல்லா விஷயத்தையும் அவர் இறந்தது, அவரோட லெட்டர்ல என்னென்ன விடயங்கள் எழுதி இருந்துச்சு எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கு பிறகு அவங்களோட அம்மா தான் இந்த வழக்கை வந்து பதிவு செய்யறாங்க. போலீஸ்ல போயிட்டு தன்னுடைய மகனை மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்க, தற்கொலை முயற்சிக்கு தூண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு பிரிவுகள்ல பார்வதி மேலையும் அவங்களோட அப்பா யமுனா அப்பா மேலையும் வழக்க பதிவு செய்யறாங்க. பதிவு செஞ்சதுக்கு பிறகு இப்ப போலீஸ் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் கைது செஞ்சுட்டாங்க. கைது செஞ்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இப்ப வந்து thippanna alugoor வந்து உயிரோட இல்ல, இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்கான காரணம் இந்த சூசைட் அட்டம்ப்ட்னு சொல்றது வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விடயம். என்னதான் மன உளைச்சலா இருந்தாலும் என்னதான் பிரச்சனைகளா இருந்தாலும் சூசைட் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வா இருக்க இருக்காது. எது எப்படியா இருந்தாலும் அதுல் சுபாஷ்க்கு நடந்த சம்பவமும் அதே மாதிரி திப்பண்ணா அழகூருக்கு நடந்த சம்பவம் ரெண்டுமே ஒரே விடயம் தான். தன்னுடைய மனைவினால அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே மன உளைச்சல் அதிகமா ஏற்பட்டு அதனால தற்கொலை செஞ்சிருக்காங்க. வாழ்றதுக்கே முடியல, வாழ்றதுக்கான சூழலே இல்ல, மன நிம்மதி இல்ல அப்படின்னு ஒரு முடிவு ஒண்ணு எடுத்து இறந்துட்டாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேருமே உயிரோட இல்ல. சோ இந்த தகவலை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பதிவு செய்யணும் அப்படின்னு நினைச்சது. மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜனா.